நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids TV. அனைவருக்கும் ஓர் அன்பான வேண்டுகோள், முழு கதையும் பார்த்து பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மாணவர் என்றால் இப்படி இருக்க வேண்டும் கதை. ஒரு ஊரில் 8ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவன் முருகேசன் ஏழ்மையான நிலையில் தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தான். அவன் அப்பா சிவனேசன், அம்மா பார்வதி. இவர் அப்பா சந்தையில் மீன் வியாபாரம் செய்து கொண்டு வந்தார். அன்று ஒரு நாள் அவன் அப்பா ஒவ்வொரு மீன் வகைகளையும் கூறுகளாக பிரித்து வைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் முருகேசனை பார்த்து, டேய், ஒரு கட்டு கூஜா பீடி வாங்கிட்டு வாடா என்றார். போப்பா முடியாது, நீ போய் வாங்கிக்கோ, புகை பிடிச்சா கேன்சர் வந்திடும்னு எங்க பள்ளியில என்னோடைய வாத்தியாரு சொல்லியிருக்காரு என்று சொன்னான். அதற்கு சிவனேசன், பெரிய கலெக்டரு மகன் சொல்லிட்டான், கேன்சர் வந்தா எனக்குத்தானே வரும், நீ போய் வாங்கிட்டு வா என்றார் மறுபடியும். அதற்கு முருகேசன், முடியாதப்பா, இதை எல்லாம் பார்க்கவும் தொடவும் கூடாதுன்னு பள்ளிக்கூடத்தல உறுதிமொழி எடுத்திருக்கோம் என்றான். உடனே சிவனேசனுக்கு கோபம் வந்தது. திரும்பவும், நான் வியாபாரத்த பார்க்கணும், நீ போறியா இல்லையா என்று கேட்டதும், முடியாதுப்பா என்று அதட்டி சொன்னான். உடனே அவனுடைய அப்பா சட்டென்று முருகேசனை காலால் உதைத்தான். எதிர்பார்க்காத முருகேசன் நிலைதடுமாறி அப்படியே குப்புற விழுந்து, அம்மா என்று கத்தினான். சிறு சிறு ஜல்லிகள் இருந்த தரை அது. அதில் முருகேசன் முகம் மோதி கன்னம் மற்றும் உதடு என கிழிந்து ரத்தம் கொட்டியது. பக்கத்தில் பூக்கடை வைத்திருக்கும் அக்கா சிவனேசனை பார்த்து, என்னையா மனுசன் நீ, இப்படியா உனக்கு கோபம் வரும் என்று சொல்லிக்கொண்டு ஓடிவந்து முருகேசனை தூக்கினாள். முகமெங்கும் ரத்தம் வழிந்தது. அதை பார்த்த அவன் தந்தை, சாவட்டும், பயபுள்ள ஒரு வேலை சொன்னா கேட்க மாற்றான். எதிர்த்து எதிர்த்து பேசுறான், பெரிய படிப்பு படிக்குது, 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே அப்பனை மதிக்க மாற்றான் என்றான். எல்லோரும் சிவனேசனை திட்டினார்கள். புள்ள முகத்த பாரு, ரத்தமா வழியுது, ஆசுபத்திரிக்கு யாராவது அழைச்சிட்டு போங்கப்பா என்றதும் முருகேசனை பூக்கடைக்கார அக்கா அழைத்து கொண்டு போனார்கள். அங்கு டாக்டர், எப்படி விழுந்த என்று கேட்டார். அதற்கு முருகேசன், எங்க அப்பா உதைச்சு தள்ளிட்டாரு என்று சொன்னான். டாக்டர் உடனே, உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு என்று கேட்டார். மீன் புடிச்சி சந்தையில் விக்கிறாரு என்றான். டாக்டர் உடனே, நீ ஏன் சந்தைக்கு போன என்று அவனுடைய ரத்தத்தை துடைத்து மருந்து போட்டுக்கொண்டே கேட்டார். பள்ளியில் கட்டுரை நோட்டு வாங்க சொன்னாங்க, அப்பா கிட்ட கேட்டன், அதுக்கு மீன் வித்து வாங்கித்தரன் என்று சொல்லி எங்க அப்பாதான் அழைச்சிட்டு போனாரு என்றான். அதற்கு டாக்டர், எதுக்கு உங்க அப்பா உதைச்சாரு என்று கேட்டார். பீடி வாங்கி வர சொன்னாரு, முடியாது என்று சொன்னேன், அதுக்காக உதச்சாரு, பீடி பிடிச்சா கேன்சர் வரும்னு எங்க சார் சொன்னாரு, எங்க சாருடைய அப்பா அப்படித்தான் செத்தாருன்னு சொன்னாரு, அதை பார்க்கவும் தொடவும் கூடாதுன்னு பள்ளியில் படிக்கும் பசங்க எல்லாரும் உறுதிமொழி எடுத்திருக்கோம் என்றான். வெரிகுட் என்று அவனை தோளில் தட்டியபடி டாக்டர் சென்றுவிட்டார். முருகேசனும் அவனுடன் சென்றவர்களும் மருத்துவமனை விட்டு வெளியே வந்தார்கள். விஷயம் கேள்விப்பட்டு முருகேசனின் அம்மா பார்வதி ஓடிவந்தாள். என்னடா ஆச்சு என்று பதறிப்போய் கேட்டாள். ஒன்னும் இல்லம்மா, அப்பா உதச்சிட்டாரு என்று சொல்ல, உடனே அவன் அம்மா, சரி நீ ஸ்கூலுக்கு போ என்றாள். கட்டுரை நோட்டு வாங்கணுமா என்றான் முருகேசன். அதற்கு பார்வதி உடனே அவர்கள் மீன் கடைக்கு சென்று கல்லா பெட்டியை திறந்து பணத்தை எடுத்தாள். உடனே சிவனேசன், எதுக்கு பணத்தை எடுக்கற என்றான். கோபமாய் பீடி புகையை விட்டபடி கேட்டான். அதற்கு பார்வதி, அவனுக்கு நோட்டு வாங்க என்றாள். அதற்கு சிவனேசன், பெரிய கலெக்டரு படிப்பு படிக்குறான், நோட்டு வாங்கி குடு என்றான். அதற்கு பார்வதி, கலெக்டருக்குத்தான் படிக்கப் போறான், உன்ன மாதிரி பீடி வலிச்சுக்கிட்டு மீன் விக்க சொல்றியா என்று கேட்ட பணத்தை முருகேசன் கையில் கொடுத்து, நீ போய் நோட்டு வாங்கிட்டு போ என்றாள். உடனே பள்ளிக்கு சென்றான் முருகேசன். அப்போ வகுப்பு தொடங்கியதும் வாத்தியார் வந்து வருகை பதிவேடு எடுக்கையில் முருகேசன் பெயரை கூப்பிட்டதும் எழுந்து வணக்கம் சொன்னான். நெற்றி வலித்தது. முகமெங்கும் வீங்கி கிடந்தது. முனகியபடி உள்ளேன் ஐயா என்றான். குரல் சரியாக விழாததால் வாத்தியார் நிமிர்ந்து முருகேசனை பார்த்தார். இங்க வாடா என்றார். அருகே போனான். என்னடா ஆச்சு என்று கேட்டார். அடிபட்டுடுச்சி சார் என்றான். எப்படி அடிபட்டுச்சி என்று கேட்டார். நடந்த விவரம் அனைத்தையும் சொன்னான். அதை கேட்டதும் வாத்தியார் முகம் மலர்ந்தது. உடனே மாணவர்களை பார்த்து சொன்னார். முருகேசன் மாதிரிதான் இருக்கணும், உறுதிமொழிப்படி நடந்திருக்கான். இப்படித்தான் தீய செயல்களை எதிர்த்து நிக்கணும். யார் செஞ்சாலும் தப்பு தப்புத்தான், அப்பாவாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, இப்படித்தான் போராடணும். நான் முருகேசனை மனதார பாராட்டுகிறேன், அனைவரும் கை தட்டுங்க என்றார். அனைவரும் கைதட்டினார்கள். முருகேசனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. வலி குறைந்தது போலிருந்தது அவன் மனதிற்கு. நீதி. மாணவர்கள் எப்பொழுதும் தப்பான விஷயத்துக்கு ஒரு போதும் துணை போக கூடாது. நாம் எடுக்கும் உறுதிமொழியை மீறாமல் நடந்து கொள்ள வேண்டும். நன்றி.